Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அழகான indoor plant பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நிழலில் வளர்க்கக்கூடிய செடிகள்னு நம்ம வந்து ஒரு சில செடிகளை சொல்லலாம். வீட்டில் வந்து பால்கனியில் அலங்காரத்துக்கு வைக்கிறது, வெராண்டாவில் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய செடிகளில் இந்த செடியும் ஒன்று. இதோட நேம் பார்த்தீங்கன்னா டேங்லெட் ஹார்ட். இது தமிழ் நேம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதோட நேம் வந்து டேங்லெட் ஹார்ட். ஏன் அப்படின்னா நான் வந்து இலைகள் வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியான இலைகளாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து பூக்கள்லாம் வராது. பட் எங்கள் கார்டனில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். இது ஒரு இன்டோர் பிளான்ட்டாக இருந்தாலுமே நான் இது வந்து சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் எனக்கு நல்லா வளர்ச்சி இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி சன்லைட்டில் வச்சுருக்கீங்களான்னு எனக்கும் சொல்லுங்கள். நான் வந்து இது சன்லைட்டில் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எனக்கு இதில் வந்து சன்லைட், ஃபுல் சன்லைட் வரும். பால்கனிலேயும் நான் இந்த செடிகள் வச்சுருக்கேன். பால்கனியில் வந்து ஷேட் தான். ஸோ இது வந்து நிழலில் வளரக்கூடிய செடிகள்ங்கிறதுனால பால்கனியில் நான் வந்து இந்த செடிகள் வளர்ச்சி விட்டுருக்கேன். சூப்பராக நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஹேங்கிங் பிளான்ட்டாக நம்ம வந்து வளர்க்குறதுக்கு இது ஒரு அருமையான செடி. மணி பிளான்ட் மாதிரி இலைகள் எல்லாமே அப்படியே கீழே தொங்கி வளர ஆரம்பிச்சிடும். நாளாக நாளாக அப்படியே தொங்க ஆரம்பிச்சது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வராண்டா வச்சுருக்கீங்க, பால்கனியில் வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி ஹேங்கிங் பிளான்ட்டர் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே தொங்க விட்டு வளர்க்கலாம். வேரோடு நம்மளுக்கு கிடச்சாலும் நீங்கள் இந்த கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். அல்லது ஸ்டெம்ஸ் உங்களுக்கு ஸ்டெம் கட்டிங் மூலமாகவும் நீங்கள் இந்த செடிகளை வளர்க்கலாம். வேறு எந்த மூலமாகவும் நம்ம வந்து வளர்க்க முடியாது. இதுக்கு சீட்ஸ் எல்லாமே கிடையாது. ஸோ இந்த ஸ்டெம் மூலமாக நம்ம வளர்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஸோ நான் இப்போ கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு மண் கலவையில் இந்த செடியை வந்து நம்ம வந்து நட்டு வச்சிட வேண்டியதான். இது நான் வந்து சொன்ன மாதிரி ஷேடில் தான் இருக்கணும். பட் நான் வந்து என்னோடய கிரவுண்ட் கார்டனில் இது வந்து கொஞ்சம் சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். பட் நிறைய செடிகள் இருக்கிறதுனால என்னவோ எனக்கு வந்து வெயிலோட தாக்கத்தையும் இந்த செடிகள் வந்து நல்லா தாங்கி வளருது. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், வெயிலில் வளருதான்னு பாருங்கள். நான் என்னோடய பால்கனிலையும் இப்போ வச்சு விட்டுருக்கேன் கொஞ்சம் செடிகள். இப்போ ரீசெண்டாக தான் வச்சேன். நான் இது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ இந்த செடியை நட்டு வைக்கிற வீடியோ போட்டிருந்தேன். அப்போ தான் ஒரு சிஸ்டர் லாங் வீடியோ போடுங்க, இதோட வளர்ப்பு முறையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் வாட்டரிங் கொடுக்கவே கூடாது கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து இன்டோரில் வளர்க்குறதுனால செடிகள் வந்து தண்டுகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் ஈரம் அதிகம் எப்போவுமே மண்ணில் ரொம்ப அதிகமாக இருந்துருச்சுன்னா அந்த ஸ்டெம்ஸ் எல்லாமே அழுகி போயிடும், நமக்கு செடிகள் வளராது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருக்காங்க. பட் ஒரு சிலர் வந்து என்கிட்ட இந்த செடி இன்னும் வளரலை, எனக்கு அப்படியே காஞ்சி போயிடுச்சு, அழுகி போயிடுச்சு தண்டெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஓவர் வாட்டரிங், அதாவது அதிகமாக தொட்டியில் தண்ணி தேங்கி இருக்கிறது தான். ஸோ தொட்டியில் உள்ள ட்ரைனேஜ் ஹோலை நல்லா சரி பார்த்துக்கணும். அப்புறமா நம்ம இன்டோரில் வச்சு வளர்க்குறதுனால 2-3 நாளைக்கு ஒரு தடவை செடிகளுக்கு தண்ணீர் விடணும். ஸோ தினமும் தண்ணீர் விட்டுட்டே இருந்தோம்னா மண்ணில் வந்து தண்ணீர் அதிகமாக இருக்கும்போது செடிகள் வந்து அழுகி போயிடும். ஸோ பாருங்களேன், அதோட ஸ்டெம்மெல்லாம் ரொம்ப தின்னாக இருக்குது. இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதிகமான தண்ணீர் தேவைப்படாது. பட் அதிகமாக தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிடுச்சுன்னா சீக்கிரமாக அதோட மண் காஞ்சிருச்சுன்னா செடியும் வாடி போயிடும். ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். மேல் மண் காயிறதை பார்த்துட்டு நீங்கள் தண்ணீர் விடுங்க. 2 நாள் அல்லது 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர் விடலாம். ஸோ இந்த செடியோட வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸ்டெம்ஸ் மூலமாக நம்ம வளர்க்குறதுனால ஈஸியாக நீங்கள் எங்கேயாச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா அல்லது நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்கன்னா ஈஸியாக வளர்க்கலாம். ஏன்னா ஸ்டெம்ஸ் மூலமாக வளர்க்குறதுங்கிறது ரொம்ப ஈஸி. விதைகள் மூலமாக வளர்க்குறத விட ஸ்டெம்ஸ் மூலமாக நம்ம வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ என்னோடய பால்கனியில் பாருங்கள், நான் ஆன்லைனில் 2 அடினியம் பிளான்ட் வாங்கியிருந்தேன். ஸோ அதை நான் கோகோ பீட்டில் வச்சுருக்கேன். அதுவும் எனக்கு சூப்பராக இலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் நான் ரீபாட் பண்ணுறதுக்கு. அப்புறமா இது பார்த்திங்கன்னா ஜேட் பிளான்ட். இதுவும் வந்து ஒரு indoor plant தான். இதை நான் வந்து ஸ்டெம்ஸ் மூலமாக தான் வளர்க்க முடியும். ஸோ இந்த கட்டிங்ஸ் எல்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நான் என்னோடய பால்கனியில் வச்சு வளர்த்துட்ருக்கேன். மணி பிளான்ட்ஸ் இருக்குது, அப்புறமா ரியோ பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில வகையான இன்டோர் பிளான்ட்ஸை நம்ம வந்து பால்கனிலேயோ வெராண்டாலேயோ வச்சு வளர்க்கும் போது சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் வீடையும் அலங்கரிக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம்.